Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கடலைப்பருப்பு முருங்கைக்காய் குழம்பு. இது ரொம்ப நேரம் வதக்கிறதுக்கெலாம் நேரமாகாமல் குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை டீஸ்பூன் போல் மிளகு, அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது தாளிப்புக்கு வந்து கடுகெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து வதக்கிடுங்க. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா குழைய வேகணும். அதனால் இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நான் வேக வச்சுக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு, நல்லா வெந்தும் இருக்குது. இப்போ மறுபடியும் வந்து ஒரு கரண்டி வச்சு நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா தக்காளி இன்னும் நல்லா குழைவாகிடும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதுனால இந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் வந்து ஒரு 10 செகண்ட் போல் வதக்கிடுங்க. இப்போ இதில் ஒரு முருங்கைக்காவை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தடியாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம இதை வேக வைக்கும்போது அழிஞ்சிடாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குழம்புக்கு ரொம்ப மெலிசாக இருக்கிற முருங்கைக்காவோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ இதையும் ஒரு 10 செகண்டு போல் நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த முருங்கைக்காய் குழையாமல் இருக்கும், நல்லா முழுசாகவே வெந்து வரும் நம்மளுக்கு. இப்போ எல்லாத்தையும் வதக்கிட்ட பிறகு இதில் நான் வந்து கடலைப்பருப்பை சேர்த்துக்க போகிறேன். கடலைப்பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 4 விசில் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப வந்து வெந்துடக்கூடாது, முழுசாக இருக்குது பருப்பு, ஆனால் நல்லா வெந்தும் இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு கடலைப்பருப்பு முழுசாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் அரை டீஸ்பூன் போல் சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பை வேக வைக்கும் போது குக்கரில் ஒரு பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிங்கன்னா குழையாமல் நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. இது ஒரு முக்கியமான டிப்ஸ் இது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ஏன்னா மறுபடியும் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியது வரும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு கொதி வந்ததும் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேகிறதுக்குள்ளே இந்த அளவுக்கு தேங்காவும் ஒரு 4-5 பல்லு பூண்டு தோலோடையும் சேர்த்து நம்ம மைய மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் கொடுத்து எடுத்துக்கலாம். ஒரு விசில் கொடுத்து எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா வந்து முருங்கைக்காய் வெந்திருக்கு. அதே நேரத்தில் கொஞ்சம் கூட வெடிப்பு விடாமல் நல்லா முழுசாகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே அதிகமாக சேர்த்துறாதீங்க. முருங்கைக்காயில் புளிப்பு வந்து இறங்கிட்டு குழம்பு நல்லா இருக்காது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதியும் சேர்த்துக்கலாம். அதிலே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காவோட அளவை வந்து அதிகமாக்கிடாதீங்க. குருமா மாதிரி ஆயிடுச்சுன்னா சாப்பாட்டுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கடலை பருப்பும் தேங்காவும் நேரம் ஆக ஆக நல்லா திக்காயிடும். அதனால் ஸ்டார்டிங்லேயே வந்து ரொம்ப திக்காக வச்சிடாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். புளியை சேர்த்துட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இப்போ இதில் கொத்தமல்லியை சேர்த்துட்டு தட்டை போட்டு மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா மேலே வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இன்னும் கொஞ்சம் திக்காயிடும் குழம்பு. பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். நம்ம சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா நல்லா திக்காயிடும். தாளிப்புக்கு மிளகும் சீரகமும் சேர்த்துருக்கறனால இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த குழம்புக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சிம்பிளாக செய்யணும்னா அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. மதியத்துக்கு நீங்கள் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா நைட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி நீங்கள் இது மூணுத்தில் எது வேணும்னாலும் இதை சைட் டிஷ்ஷாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே குழம்புல வந்து நம்ம 2 வேளையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதே போலவே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.